இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரேயல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். திருவருகை காலத்தினுடைய நான்காம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த ஆண்டு கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மிக குறுகிய நாட்களிலே வந்துவிடுகிறது. இன்று இரவே நாம் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையிலே அன்னை மரியாளை கபிரியேல் வானதூதர் சந்தித்த ஒரு நிகழ்வை நாம் நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம்.
அந்த வானதூதர் சந்திக்கிற பொழுது மரியா அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகிறார். இன்று மக்கள் பலர் பய உணர்வோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இயற்கை பெரும் சீற்றத்தினால் பாதிப்பு, கடன் பிரச்சனைகளினால் பாதிப்பு, நோய்களினால் பாதிப்பு. இதோ திடீரென்று நம்முடைய குடும்பங்களிலே நடந்த இறப்பு நிகழ்வுகளினால் நாம் பயந்து கொண்டிருக்கிறோம், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம், வேதனையோடு இருக்கிறோம். எத்தனையோ வேதனைகள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய ஊரிலே, நம்முடைய சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே ஆண்டவருடைய வார்த்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் கேட்க வேண்டும். இந்த கபிரியேல் வானதூதர் கொண்டு வந்த அந்த செய்தி, அன்னை மரியாளுக்கு அறிவித்த அந்த செய்தி, அந்த வார்த்தை எல்லா இடங்களிலும் ஒலிக்க வேண்டும். அஞ்ச வேண்டாம், பயப்படாதீர்கள். இன்னுமாக இந்த வானதூதர் சொல்லுகிறார், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் என்று. நம் ஒவ்வொருவருக்குமே இன்று கடவுளுடைய அருள் ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது. இன்னுமாக இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. ஆமன்பிற்குரியவர்களே, இதோ மனிதர்களால் இயலாத ஒரு சூழல் இப்பொழுது நிலவிக் கொண்டிருக்கிறது. கடவுளால் எல்லாம் கூடும். ஆண்டவர் தாமே இந்த நேரம் வரை, இப்பொழுது வரை நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். நம்முடைய தோல்விகள், துயரங்கள், அவமானங்கள், போராட்டங்கள், இந்த சவால்களுக்கு மத்தியிலும் கூட இப்படியாய் இவ்வளவு நேரமாய் நம்மை காப்பாற்றி வந்திருப்பவர் நம் ஆண்டவர். சக மனிதர்களின் வழியாக அந்த ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். சக மனிதர்களின் வழியாய் ஆண்டவர் நமக்கு நல்ல செய்தியை கொண்டு வருகிறார். எப்படி இந்த வானதூதர் கபிரியேல் அன்னை மரியாளை சந்திக்க வந்தாரோ, அதுபோல சக மனிதர்களின் வழியாக நம்முடைய தேவைகளை எல்லாம் ஆண்டவர் சந்திக்கிறார். அந்த கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றுவார். உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. கருவுற இயலாத நிலையிலிருந்த, முதிர்ந்த வயதிலிருந்த எலிசபெத்திற்கு குழந்தை செல்வத்தை கொடுத்த ஆண்டவர், இதோ அன்னை மரியாளை அருளினால் நிரப்பிய ஆண்டவர், உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவார், உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இதோ கிறிஸ்துடைய பிறப்பு விழாவை நாம் கொண்டாட தயார் செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ மக்கள் வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள். அவர்களையும் நாம் நினைத்து பார்ப்போம். இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு நம்மை தயார் செய்யும் விதமாக நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். அந்த மக்களை சென்று அந்த இடங்களை பார்வையிட்டு அவர்களோடு துயரத்திலே பங்கேற்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்று நாம் இறை வார்த்தையிலே வாசிக்க கேட்டோம். இன்று நம்முடைய ஆட்சியாளர்கள், அரசு ஊழியர்கள், தன்னார்வ தொண்டர்கள் எத்தனையோ நன்மைகளை செய்கிறார்கள். இன்னும் எல்லா மக்களின் மீதும் அக்கறை கொண்டவர்களாக எல்லா நேரங்களிலும் இந்த தலைவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். சாதி மத இன வேறுபாடுகளை கடந்து தேவையில் இருப்பவர்களையெல்லாம் நாம் இக்கட்டான சூழ்நிலைகளை தேடிச் சென்று உதவுகிறோம். அதே போல நாம் நன்றாக இருக்கிற பொழுது ஆண்டவருடைய இறையாட்சியை கட்டி எழுப்ப வேண்டும். சாதி மத வெறிகளை வேரோடு அறுத்துவிட்டு இந்த கிறிஸ்து பிறப்பிற்கு நம்மை ஒரு முழு மனிதராய் தயார் செய்வோம். அன்பினால் நம்முடைய உள்ளங்களை நிரப்புவோம். ஆண்டவருடைய அருளினால் நம்முடைய உள்ளங்களை நிரப்புவோம். எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள். எல்லா இடத்திலும் ஆண்டவருடைய இறையாட்சி மலர வேண்டும். அதற்கு நாம் ஒவ்வொருவருமே நம்மால் இயன்றதை கொடுக்க வேண்டும். கிறிஸ்துடைய பிறப்பிற்கு நம்முடைய வீடுகளை தயார் செய்வது போல நம்முடைய உள்ளத்தை தயார் செய்வோம். நம்மிடம் உள்ளதை சக மனிதர்களுக்கு கொடுத்து உதவி செய்வதன் வழியாக நம்முடைய உள்ளங்களை தயார் செய்வோம். மன்னியுங்கள், அன்பு செய்யுங்கள், உதவி செய்யுங்கள், பரிவோடு இருங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கபிரியேல் தூதர் வழியாக அன்னை மரியாளை சந்தித்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்துல ஜெப உதவியை கேட்டிருப்பவர்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவரே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தேற்றுவீராக. இயற்கை சீற்றங்களினால் பெரும் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் எழுந்து நடக்கும்படியாய் அவர்களை உயர்த்தும் ஆண்டவரே. அவர்களுக்கு தேவையான உதவிகளை எங்களால் இயன்ற அளவுக்கு செய்யும்படியான நல்ல உள்ளத்தை நீர் எங்களுக்கு தாரும், உற்சாகத்தை தாரும். நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடும் ஆண்டவரே. இதோ வேதனையோடு கண்ணீரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்தவராய் நீரே இன்றே அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் விடுதலையை கொடுத்து அன்பினால் அமைதியினால் நிரப்புவீராக. உம்முடைய இறை ஆட்சியை நாங்கள் கட்டி எழுப்பும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர்கள் காணும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்களுக்கு அமையட்டும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய பரிவினால் நல்ல ஆயனாக நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.